வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், அன்றாடம் குடும்பத்தில் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணுன்றத ஒவ்வொரு விஷயமா பார்த்துக்கிட்டு வரோம். போன வீடியோவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, விட்டு கொடுத்து வாழ்வது. குடும்பத்துக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது, உறவினர்கள், நண்பர்கள், இப்படி எல்லாத்துட்டையும் விட்டு கொடுத்து வாழ்வது. அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டி கொடுத்து வாழ்வது. தட்டி கொடுத்து வாழ்வதுன்னா என்ன? ஒருத்தரை கூப்பிட்டு முதுகில் ரெண்டு தட்டு, கன்னத்தில் ரெண்டு தட்டா? அது இல்லை. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை ஒளிஞ்சிருக்கும். நம்ம பிள்ளைங்க, நம்ம நண்பர்கள், நம்ம அம்மா அப்பா, சகோதரர், இப்படி எல்லாத்துட்டையுமே ஒவ்வொரு திறமை ஒளிஞ்சிருக்கும். அதை வந்து அவங்க வெளிப்படுத்தும் போது அதை வந்து கொச்சப்படுத்தாமல் மட்டுப்படுத்தாமல் அவங்களுக்கு தட்டி கொடுக்குறது, நம்பிக்கை கொடுக்குறது, ஊக்குவிக்கிறது, இதுதான் தட்டி கொடுத்து வாழ்வது. எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமையை வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அந்த திறமையை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வர வேலை நம்மளோடது. நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அடுத்தவங்க எப்படி நமக்கு தட்டி கொடுக்குறாங்களோ, ஊக்குவிக்கிறாங்களோ, அதே மாதிரி அடுத்தவங்க ஒரு விஷயம் பண்ணும்போது நம்மளும் ஊக்குவிக்கணும். உன்னாலலாம் இது முடியாத, ஏன்டா உனக்கு இது தேவையில்லாத வேலை, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு அவங்கள வந்து மட்டம் தட்டாமல், வா மாப்பிள்ள உன்னால ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், நம்ம செய்வோம் அப்படின்னு போகிறது தான் தன்னம்பிக்கையை கொடுக்கும், மன உறுதியை கொடுக்கும். அப்போ அவங்க வந்து அடுத்தடுத்து மேலே போவாங்க, அவங்க திறமையை மென்மேலும் வளர்த்துக்கிருவாங்க. இது வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம வந்து நம்பிக்கைன்றது வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறத விட நம்ம குடும்பத்துக்குள்ளேயே முதல் கொடுக்கணும். நம்ம பிள்ளைங்க, நம்மளோட பேரம்பேத்தி எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அடுத்தடுத்து வரணும். நம்பிக்கைன்றது வாழ்க்கையில் வேறு மாதிரி. எப்படி ஒரு மரம் வந்து வேர் ஒன்று நிற்கிதோ, ஆணி வேர் மாதிரி, நம்பிக்கை இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். எந்த ஒரு விஷயம் கீழே விழுந்துட்டோம், நம்பிக்கை இருந்தால் தான் எந்திரிச்சு நடக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கைன்றது வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். நம்ம வீட்டிலேயே பார்த்துருப்போம், நம்ம தாத்தா இல்லை அம்மா அப்பா அவங்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்க, நம்மளையே சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட பார்த்துருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் நடக்கிறதான். நாங்கள்லாம் எங்கள் காலத்தை என்னமோ தத்தி தடுமாறி முடிச்சு போட்டோம், நீங்கள்லாம் வர்ற காலத்தில் என்னத்தை செய்ய போகிறீங்க, உங்களால் என்னத்தை முடியும் அப்படின்னே பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட அதை முடிய வைக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையாக பேசணும். நம்பிக்கையான பேச்சு தான் எதுக்குமே உதவும். ஒரு மாட்டு வண்டி அதிக பாரம் ஏற்றிட்டு போகிற மாட்டு வண்டி இழுத்துட்டு போகிற மாடு கூட உட்காரும் போது பின்னாடி வந்து அவர் குத்துறாரு பாருங்க, அது ஒரு துன்புறுத்துகிற செயலாக இருந்தாலும் அதுதான் அந்த மாட்டை எழுப்பும். அது ஒரு ஊக்குவிக்கிறது. அதுக்கு ஒரு குத்து குத்துனா அது ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி. அது மாதிரி அந்த ஆணிக்கு பதிலாக நம்மளோட சொல்லு, அந்த இடத்துல எப்படி தார்குச்சியை வச்சு குத்துறாரோ அந்த தார்குச்சிக்கு பதிலாக நம்ம சொல்லு, அந்த தார்குச்சிக்கு பதிலாக நம்ம சொல்லு தான் இங்கே நம்பிக்கையை வளர்க்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி நம்மளோட பேச்சு வழக்கு அமையும். யாரையுமே மட்டம் தட்டாமல் மனசு துன்புறுத்தாமல் பேசணும். இந்த இதில் வந்து நம்ம பெரியவங்க வந்து இந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தோம். வீட்டில் குழந்தைங்க படிக்கும்போது எக்ஸாமில் மார்க் கம்மியாயிட்டாங்க அப்படின்னா அவங்கள திட்டக்கூடாது. திட்டவும் செய்யணும், ஊக்குவிக்கவும் செய்யணும். ஆக திட்டாமே விட்டுட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் குளிர் விட்டு போகும்னு சொல்லுவோம்ல, வீட்டில் குளிர் விட்டு போகும், அந்த ஒரு பய உணர்ச்சி இல்லாமல் போயிடும். அதனால குழந்தைங்க எக்ஸாமில் எழுதும்போது மார்க்கு சரியாக எடுக்கலை அப்படின்னா அம்மா அவங்கள சரி விடு, இந்த எக்ஸாமில் அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்குறோம், நீ இப்படி படித்தா தான் அடுத்து அங்கே போக முடியும், அந்த குரூப் எடுக்க முடியும், அந்த வேலைக்கு போக முடியும். அப்படி நம்ம வந்து அடுத்த அடுத்த கட்டத்தை அவங்களுக்கு காட்டணும். இதுக்கு அடுத்து நீ இதை இப்படி செஞ்சாதான்ப்பா நீ இந்த விஷயத்தை இப்படி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம வந்து சரியான வழியை காட்டணும். அது தன்னம்பிக்கை கொடுக்கறது தான். அப்படித்தான் ஊக்குவிக்கணும். எடுத்த எடுப்பில் உன்னால முடியாதுன்னா நம்ம பேசக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு கிரிக்கெட் டீம் எடுத்துக்கிடுவோம். ஒரு கிரிக்கெட் டீமு, அது எந்த டீமாகவும் இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், 11 பேருமே ஒற்றுமையாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஒருத்தவங்க 200 ரன் அடிக்கிறாங்கன்னா அந்த 200 ரன்னை ஃபேஸ் பண்ணுறதுக்கு 11 பேருமே ஒற்றுமையாக இருக்கணும். 11 பேருமே நம்பிக்கையோடு செயல்படணும். அந்த நம்பிக்கையோடு செயல்பட்டால் தான் கப்பு எடுக்க முடியும். அப்போ அந்த 11 பேர்லேயுமே நம்பிக்கை இருக்கும். ஒருத்தர் அவுட் ஆகி வெளியே வர்றாருன்னா அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆகி வர்ற பேட்ஸ்மேன் வந்து அடுத்த பேட்ஸ்மேனை என்கரேஜ் பண்ணுவார். வெளியே இருந்து கைத்தட்டியோ விசில் அடிச்சோ எப்படியோ ஒரு என்கரேஜ், அதுதான். அப்போ அந்த டீம் ஈஸியாக ஜெயிக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோடு செயல்படணும். அடுத்தவங்களுக்கும் நம்ம நம்பிக்கையை கொடுக்கறதான் தட்டி கொடுத்து வாழ்வது. இப்படி தட்டி கொடுத்து வாழும் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். இந்த வரிசையில் அடுத்து நம்ம என்ன விஷயத்தை பார்க்கணும், வாழ்க்கையில் கடைபிடிக்கணுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.